ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களை வசந்தா பேசுகிறது. என்ன பார்த்தீங்கன்னா, யார் உங்களால் முடியாது முடியாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் என்னால் முடியும், என்னால் இதை செய்ய முடியும், நான் இதை செஞ்சு காமிப்பேன், இதில் நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு நம்ம மேலேயே ஒரு நம்பிக்கை வந்திருக்குன்னு தெரியும். சரிங்களா? யார் நம்புகிறாங்களோ இல்லை, ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும். இந்த ரெண்டு கை எதுக்கு கொடுத்துருக்காங்க? ஒரு கை தோள் கொடுப்பான் தோழன், ஒரு கை தன்னம்பிக்கை. முதல்ல அது ரெண்டும் இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் யார் எது சொன்னாலும் முன்னேற முடியுங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களா, உங்களுக்கே இது பிடிக்கும். யார் பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, எதிர் சொல்கிறாங்கன்னா நம்பாதீங்க. உங்கள் மேலே ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கை வைங்க. உங்களால் முடியல, உங்களால் எதையும் சாதிக்க முடியலை, உன்னால் எதுவும் செய்ய முடியும்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புனீங்கனாவே போதும். வாழ்க்கையில் நம்ம எங்கேயோ போயிடலாம். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தான் முன்னேற்றம் வரும். உடனே முன்னேற்றம் வரும்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக அது நம்மளால் ஜெயிச்சு காமிச்சு அந்த நிலைமைக்கு நம்ம வருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு நம்புனீங்கனாவே போதும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye. இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.